Tiruppur Murugampalayam wires multi sports park மைதானத்தில் தேசிய அளவிலான கிரிக்கெட் போட்டி ஜனவரி 11ஆம் தேதி முதல் நடக்கிறது. ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் சார்பில் போட்டி நடத்தப்படுகிறது. இது 16 வயதுக்கு உட்பட்டோருக்கான DSC Challengers Trophy 2026 கோப்பைக்கான போட்டி. இதில் கேரளா, ஆந்திரா, கோவா, மகாராஷ்டிரா, தெலங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து எட்டு அணிகள் பங்கேற்றன. எட்டு அணிகள் பங்கேற்ற போட்டி லீக் முறையில் நடத்தப்பட்டது. அதிக புள்ளிகள் பெற்ற முதல் நான்கு அணிகள் அரையிறுதிக்கு தேர்வு செய்யப்பட்டது. Tiruppur School of Cricket, Goa Oxford Club, Hyderabad Coaching Beyond மற்றும் கேரளா ஆர்எஸ்ஜிஎஸ்ஜி அணி அரையிறுதி போட்டியில் பங்கேற்றனர். மூன்றாம் இடத்துக்கான போட்டியில் கோவா ஆக்ஸ்போர்ட் கிளப் அணியும் கேரளா ஆர்எஸ்சிஎஸ்ஜி அணியும் விளையாடியது. கோவா அணி டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்தது. அதில் 20 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 172 ரன் அடித்தது. இந்த இலக்கை நோக்கி களம் இறங்கிய கேரளா அணி 18.4 ஓவரில் 3 விக்கெட்டை இழந்து 173 ரன் அடித்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வென்றது. 114 ரன் அடித்து அணிக்கு வெற்றியை தேடித்தந்த யாது கிருஷ்ணா ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இறுதிப் போட்டியில் ஹைதராபாத் கோச்சிங் பியாண்ட் அணி மற்றும் திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் அணி மோதினர். டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி பேட்டிங் செய்தது. 30 ஓவரில் 6 விக்கெட் இழந்து 198 ரன் அடித்தது. அனிருத் 88 ரன், ரித்விக் ருத்ரா நிஷாங்கி 34 ரன் எடுத்தனர். கடினமான இலக்கை நோக்கி களம் இறங்கிய திருப்பூர் அணி 29.1 ஓவரில் அனைத்து விக்கெட்டையும் இழந்து 142 ரன் மட்டும் அடித்து தோல்வியடைந்தனர். ஹைதராபாத் அணி 56 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. வெற்றிக்கு வித்திட்ட அனிருத் நாயக் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து நடந்த பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக திருப்பூர் வடக்கு துணை கமிஷனர் பிரவீன் கௌதம் பங்கேற்றார். ஹைதராபாத் அணி வீரர்களுக்கு மெடல், சான்றிதழ் மற்றும் சுழற்கோப்பையை வழங்கினார். விழாவில் பிளாட்டோஸ் பள்ளி தாளாளர் ஹரிகிருஷ்ணன், திருப்பூர் ஸ்கூல் ஆஃப் கிரிக்கெட் நிர்வாகிகள் உட்பட பலர் பங்கேற்றனர். இரண்டாம் இடம் பிடித்த திருப்பூர் அணி மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த கேரளா அணிக்கு கோப்பைகள் வழங்கப்பட்டன. தொடர் நாயகனாக ஹைதராபாத் அணி அனிருத் நாயக், சிறந்த பேட்ஸ்மேன் கேரளா அணி யாது கிருஷ்ணா, சிறந்த பவுலிங் திருப்பூர் அணி சாய்ராம் மற்றும் எதிர்கால நம்பிக்கை நாயகன் ஹைதராபாத் அணி போலம் ஆத்ரிட் ரெட்டி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.